திருத்துறைப்பூண்டி அருள்மிகு அழகியகூத்தர் ஐய்யனார் கோவில் கும்பாபிஷேகம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வேதை சாலையில் உள்ள அருள்மிகு அழகியகூத்தர் ஐய்யனார் கோவில் கும்பாபிஷேகம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜையுடன் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை ஹோமாதா பூஜையுடன் தொடங்கி இரண்டாம் கால மகாபூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாத்ராதானம் கடம் புறப்பாடு நடைபெற்று வேத மந்திரங்கள் முழங்க கும்பத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். கும்பாபிஷேகத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.